பொதுமக்களுக்காக சாலை போடுறாங்க, அதுக்கு எதற்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? சாலை போடுறது மக்களுக்கு நல்ல பணி தானே?
சாலை போடுறது நல்ல பணி தான். ஆனால் வந்து பட்டாவில் தான் ஒரு பிளாட்டு போட்டு விட்டாங்க. ஐம்பது மேற்பட்ட வீடு இருக்குது, குழந்தை குட்டி இருக்குது. கரையை உடைச்சி ரோடு போடுறாங்க. பட்டாவில் போடாமல் புறம்போக்கில் போடுறாங்க. மந்தவழி புறம்போக்கில் குளம் வந்து நாளைக்கு உடைச்சிட்டு வந்தோன்னா இதுக்குள்ளே இருக்கிற வீடுகள்லாம் பா குழந்தைங்கள்லாம் பாதிக்கும். எல்லோரும் விவசாயத்துக்கு போ போயிடுவாங்க. குழந்தை வீட்டில் விட்டுட்டு குழந்தை அங்கேயும் இங்கேயும் ஓடும். அதுக்கு வந்து அறிவு வளர்கிற டைமில் விளையாட்டுத்தனமாக தான் இருக்கும். போயிட்டு விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் பட்டாவில் போடுங்க, கரையை உடைக்காதுன்னா இங்கே பாருங்கள், கரையெல்லாம் உடச்சி குளம் தண்ணி இருக்குது. இப்பயே இவ்வளோ தண்ணி இருக்குது. இந்த வெய்ய நாள்ல மழை நாள் என்பது ஊருக்குள்ளே தான் பூரும். எல்லாம் விவசாய வேலை பார்க்கறதுனால குழந்தைங்களாம் பாதிக்கும். தலைவர் சொல்கிறேன், இந்த பஞ்சாயத்து எதுவும் வந்து கேட்க மாட்றாங்க. அவங்க இஷ்டத்துக்கு தான் செய்கிறாங்க. மக்களுக்கு புண்ணியம் இல்லாத வேலையை தான் செஞ்சிட்ருக்காங்க.
உங்களுடைய கோரிக்கை என்ன? அரசு என்ன செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அரசு என்ன செய்யணும்னா, பட்டாவில் ஓட்ட வரத பட்டாவில் போடுங்க. குளத்துக்குள்ள கரையை வந்து குளத்துக்குள்ள கரையை அணைக்கணும். நீங்கள் மண் ரோடு போடுறீங்கன்னா நீங்கள் மண் பர்மிஷன் வாங்கி ஏரியிலையோ ஆற்றுலையோ எங்கேயோ அடித்து வந்து கொட்டி நீங்கள் ரோடு போடுங்க. எங்களுக்கு குறை க களையை கரையை வந்து எடுக்கக்கூடாது.